கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக வந்து மயில் வாகனம் கார்த்தியும் வந்து செக் வைக்கிறாங்க மாயாவுக்கு. சாமுண்டேஸ்வரி கிட்ட வசமாக சிக்க போகிறாங்க. செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் செம கோவத்தில் இருக்காப்புல மயில் வாகனம். என்னப்பா இந்த வீட்லேயே வந்து ரொம்ப நல்ல பொண்ணு வந்து ரேவதி தான், அவள் வாழ்க்கை வந்து வீணாகக்கூடாது, அதனால் நான் சொல்கிறத முதல்ல கேளு, உண்மையை போய் முதல்ல வந்து அத்தைக்கிட்ட வந்து சொல்லிடலாம் அப்படிங்கிறப்ப நீ தயங்கினேன்னா பரவாயில்ல, நான் கூட தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அத்தைக்கிட்ட திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, ரேவதி வாழ்க்கையை காப்பாற்றாமல் விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு செகண்ட் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இல்லை அவசரப்பட்டு எடுத்தோம் கவுத்தோம்லாம் நம்ம முடிவு எடுக்க முடியாது, ஒருவேளை மகேஷ் வந்து நல்லவனாக இருந்தா அப்படின்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. என்னப்பா இப்படி சொல்லிட்ட, அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, நிச்சயமாக அந்த மகேஷ் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படிங்கிறப்ப நமக்கு உறுதியாக தெரியாமல் நம்ம வந்து எதுவும் வந்து செய்ய முடியாது, வேணும்னா ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ ரேவதி வாழ்க்கை என்னப்பா ஆகுறது அப்படின்னு, அதுக்கு தான் சொல்கிறேன், முதல்ல எனக்கு ஒரு ஃபோன் நம்பர், இன்னொரு ஃபோன் நம்பர் வேணும், யாருக்கும் தெரியாத நம்பர் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வந்து சரிப்பா இந்தா இந்த ஃபோன்லேருந்து பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஃபோனை எடுக்கிறாங்க. ஆமாம் உங்களுக்கு எப்படி இன்னொரு ஃபோன் வச்சுருக்க, இப்போ அது ரொம்ப முக்கியமாப்பா, அதெல்லாம் எதுக்குப்பா கலறிக்கிட்டு இருக்க, இவங்க தொல்லை தாங்க முடியாமல் தான் நான் தனியாக ஒரு ஃபோன் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே சரி முதல்ல அவளுக்கு ஃபோனை போடுவோம் மாயாக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாயாக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. குரலை மாற்றி வந்து மயில் வாகனம் அட்டகாசமாக பேச ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாரு, நான் சொல்கிற விஷயத்த முதல்ல கேளு அப்படின்ற, புது நம்பராக இருக்குது, நீ சொல்கிற நான் எதுக்கியா கேட்கணும் அப்படின்னு, என்ன விஷயமா யார் நீ அப்படின்னு கேட்டோன்னே, மல்லிகாவை பற்றின விஷயமும் நீ போயிட்டு வந்தேல்ல, அது சம்மந்தப்பட்ட எல்லா ஆதாரமும் என்கிட்ட வந்து இருக்குது, அதை நான் போய் வந்து அப்படியே வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து உன் சம்மந்திக்கிட்ட கொடுத்தேன்னு வச்சுக்கயேன், நிச்சயமாக இந்த கல்யாணம் வந்து நின்று போயிடும், பரவாயில்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு எது பேசினாலும் நான் வந்து ஒத்துப்பேன்னு நினச்சிக்கிட்டியா, முதல்ல ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்னப்பா கார்த்தி இப்போ பேசிகிட்டு இருக்க போதே ஃபோனை வைக்கிறா, விடக்கூடாது இவளை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஃபோனை மறுபடியும் போட்டு, என்ன பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து நீ ஃபோனை கட் பண்ணிட்டா நீ வந்து ரொம்ப நல்லவன் ஆகிடுமா, இதெல்லாம் என்கிட்ட வந்து செல்லுபடி ஆகாது, எனக்கு தேவை காசு, அவ்வளோதான் விஷயம். நீ இப்போ காசு ஒரு லட்ச ரூபா கொடுத்தேன்னு வச்சுக்கயேன், நான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாங்கிட்டு உன் வேலையை பார்த்துட்டு உன்கிட்ட கொடுத்துட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். அதை விட்டுட்டு நீ வந்து உன்கிட்ட காசு ஒரு லட்சம் வாங்குறத விட என்கிட்ட சாமுண்டேஸ்வரி பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றின மாதிரியும் ஆச்சு, அவங்கக்கிட்ட இதை சொன்னால் அஞ்சு லட்ச ரூபா எனக்கு காசு கொடுத்துருவாங்க, எது உனக்கு வசதி அப்படின்னு போனால் போது உன்கிட்ட வந்து கேட்டு வாங்கிக்கலான்னு உன்னையும் காப்பாற்றின மாதிரி ஆச்சுன்னு பார்த்தா நீ என்னடான்னா ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, பேசாமல் நான் எல்லார்ட்டையும் அவர்கிட்ட போய் சொல்லிட்டுமா அப்படின்னா வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறப்ப நான் எப்படியாவது நாளைக்கு கொடுத்துட்றேன், எங்கே வரணும் அப்படின்னு சொல்கிறப்ப சத்தம் இல்லாமல் ரகசியமாக ஒரு இடத்த வந்து மயில் வாங்கின சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே பாருப்பா, இவ வந்து நம்ம தில்லாலங்கடிக்கெல்லாம் பெரிய ஆளாக இருக்கா, இவளை லேசு போக்கில் விட்டுறக்கூடாது, எக்காரணம் கொண்டும் அந்த அந்த வீட்டுக்கு வந்து நிச்சயமாக ரேவதி வந்து வாக்கப்பட்டு போயிடக்கூடாதுப்பா, எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க. எப்படிப்பா அப்படின்னு, நிச்சயமாக காசு கொடுக்க வர்றப்ப வந்து மாயா அவனை அழைச்சிட்டு தான் மகேஷ் அழைச்சிட்டு வந்தான்னா மாட்டிக்கலாம்ல, கையும் களவுமா பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் போகட்டும் அப்படின்னு சொல்லி இவங்க திட்டம் போட்டு முடிக்கிறாங்க. அந்த சமயத்தில் இவ மாயாவுக்கு வந்து காசு வேணுங்கிறனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கப்ப கரெக்டாக பின்னாடி வந்து அப்படியே கட்டி பிடிக்கிறாப்புல. அதை பிடிச்சோடனே வந்து மகேஷை வந்து சத்தம் போடுறாங்க. நம்ம விஷயம் எல்லாம் தெரிஞ்சுட்டு யாரோ ஒருத்தன் வந்து காசு கேட்குறான் அப்படின்றப்ப நம்மக்கிட்ட ஏது அவ்வளோ காசு கொடுக்க முடியும் அப்படின்னா, நமக்கு இருக்கவே இருக்கா ரேவதி, அவகிட்டே கே காசை வாங்கி இப்போதைக்கு கொடுத்துடலாம், கல்யாணம் செலவுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொன்னோன்னே சரி பரவாயில்ல அதுவும் நல்ல யோசனை தான். ஆமாம் என்னை பற்றி தெரிஞ்சா, அவன் உன்னை பற்றி எதுவும் சொல்லலை, என்னை பற்றி மட்டும்தான் சொல்லியிருக்கான். மல்லிகா வேறு வந்து அவங்களுக்கு சாமுண்டேஸ்வரியோட ஃப்ரெண்டுன்னு வேறு வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு வச்சுருக்கான். அதனால் நமக்கு வந்து பிரச்சனை ஆகிடக்கூடாது, முதல்ல போய் நான் ரேவதி கிட்டே போய் காசை வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரேவதி வந்து அங்கே ஆசிரமத்தில் வந்து க பேசிக்கிட்டு இருக்காங்க தன்னோட பொண்ணை பற்றி. எப்போம்மா அழைச்சிட்டு போகிற அப்படின்னு சொன்னோன்னே கொஞ்சம் டைம் இருக்குது, கல்யாணம் ஆனோன்னே வந்து மகேஷ் கிட்ட சொல்லி எப்படியாவது அழைச்சிட்டு போயிடுறேன், உங்கள் வீட்டில் ஒன்றும் திட்டமாட்டாங்களா அப்படின்னு கேட்குறப்ப அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவன் மகேஷ் எனக்கு சப்போர்ட் பண்ணி எங்கள் புருஷன் சொன்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக தங்கச்சி வந்து கேட்குறாங்க, எங்கே போயிட்டு வந்த அப்படின்னு சொன்னால் ஃப்ரெண்டை பார்க்க. ஃப்ரெண்டுனா யார் ஃப்ரெண்டுன்னு சாமுண்டேஸ்வரி முன்னாடி ஹாலில் கேட்டோன்னா சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க ரேவதி. எதுக்காக ஏதோ விளையாட்டுத்தனமாக கேட்டால் அதுக்கு எதுக்கு அவ்வளோ கோவப்பட்டு திட்டிகிட்டு இருக்கேன்னு சாமுண்டேஸ்வரி வந்து திட்டினோன்னே, அது ஒன்றும் இல்லாமல் நான் வெயிலில் போயிட்டு வந்தேன்ல அதான் கொஞ்சம் கோவத்தில் சொல்லிட்டேன் சாரி அப்படிங்கிற, பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னா மாயா இங்கே வராங்க. வந்ததுக்கப்புறமா எனக்கு கொஞ்சம் வந்து ரேவதி கிட்ட தனியாக பேசணுங்கிறப்ப தாராளமாக போய் பேசிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வாசலில் போயிட்டு வந்து சத்தம் இல்லாமல் தனியாக வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி ரேவதி எனக்கு கொஞ்சம் காசு வேணும், அம்மா கிட்ட சொல்லி வாங்கி தரியா அப்படின்னு. இவ்வளோ தானே விஷயம், வாங்க, இதுக்கு எதுக்கு தனியாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா அவங்களுக்கு வேறு ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் காசு தேவைப்படுதான் கல்யாண செலவுக்கு, அதுக்காக தான், இவ்வளோ தானே, நீங்களே எங்கள் வீட்டுக்கு சம்மந்தி ஆக போகிறீங்க, மகேஷ் வந்து எங்கள் மாப்பிள்ளை, நீங்கள் காசு கேட்டால் வந்து இதுக்கெல்லாம் தயங்கவே கூடாது, எவ்வளோ வேணும் சொல்லுங்கள் அப்படின்னு ரெண்டு லட்சம் அப்படின்னு சொன்னோன்னே மயில் வாகனம் என்னது ரெண்டு லட்சமா அப்படின்னு கேட்குறாங்கன்னா, எதுக்காக மாப்பிள்ளை இவ்வளோ தூரம் வந்து பணத்துக்காகலாம் நம்ம வந்து பெருசாக வந்து மதிப்பு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி என்னப்பா நம்ம ஒரு லட்சம் கேட்டால் அவள் வந்து ரெண்டு லட்சம்னு இன்னொரு ஒரு லட்சம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கலான்னு பார்க்குறா, இவ சரியான மோசமானவளாக இருக்காப்பா, சரி விடு நாளைக்கு எப்படியாவது மாட்டுவாங்கல்ல அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே காசு எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து ரொம்ப ச thanks அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. பரவாயில்ல இருக்கட்டுங்க, என்றைக்கா இருந்தாலும் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் தான் சம்மந்தி, அதை யாரும் மாற்ற முடியாது, அதனால் நீங்கள் செய்கிற உதவியை வந்து நான் மறக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சந்தோஷப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க மாயா. அந்த சமயத்தில் கார்த்தி வந்து அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து பெருசாக வந்து அவங்க கவனிக்கலை மாயா. ஏன்னா வந்து இவங்களுக்கு இப்போ வந்து காசை எப்படியாவது வாங்கிட்டு போய் வந்து கொடுக்கணுங்கிற ஒரே குறிக்கோளோடு இருங்கனால சுற்றி சுற்றி என்ன நடக்குது, யார் சந்தேகத்தோடு பார்க்குறான்னு தெரியாமல் அவங்க காசை வாங்கிட்டு கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் சாமிக்கிட்ட வந்து ரேவதி வந்து மகேஷ் கூட எப்படியாவது எனக்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு வேண்டிகிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட அதிரடியாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.